அடுத்ததாக பாகவதர் ஜே கே பி, மன்னிக்கவும், திரு சிவகுமார் அவர்கள் பேசுவார்.
கலையுலகின் பீஷ்மருக்கும் வாழ்த்தைக் கொண்டிருக்கின்ற ஆயிரக்கணக்கான நெஞ்சங்களுக்கும் முதலில் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்திய துணைக்கண்டத்திற்கு பெருமை சேர்த்த படைப்பாளிகளில் குறிப்பிடத்தக்கவர் எங்கள் கேபி. நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக Tamil திரையுலகிலே தன்னுடைய புகழ்கொடியை பறக்க விட்டுக் கொண்டிருக்கின்றவர். அவருடைய சாதனை ஒரு வரலாறு. இன்றைக்கெல்லாம் நாம் தியேட்டருக்கு சென்று படங்களை பார்த்தால் பெரும்பாலான படங்களிலே ஒரு அஞ்சாறு பாடல், ஒரு நாலு ஃபைட்டு. படம் முடிந்து தியேட்டரை விட்டு வெளியே வந்தபோது என்ன சொல்ல வந்திருக்கிறார்கள் என்று யோசித்தால் மண்டை வலி வந்து விடுகிறது. என்னங்க படத்துல என்ன சொல்ல வர்றீங்கன்னு கேட்டா, ஸ்கூல் காலேஜில் படிக்கிற பாடம் பார்த்தாதான் தியேட்டர்ல வேற நாங்கள் பாடம் நடத்துறோமா, இதுவே போதும் என்று பதில் வருகிறது. ஆனால் கேபி அவர்கள் துணிச்சலோடு ஒவ்வொரு படத்திலேயும் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். புன்னகை என்ற ஒரு படம், அந்த படத்திலே சத்தியம் நேர்மையின் பெருமை சொல்லுவார். அரங்கேற்றம் படத்திலே குடும்ப கட்டுப்பாட்டின் அவசியத்தை சொல்வார். தண்ணீர் தண்ணீர் படத்திலே மக்களை காக்க வேண்டிய அரசே மக்களுக்கு எதிராக இருக்கிறது என்பதை சொல்வார். மன்மத லீலை படத்திலே புருஷன் கழுத்திலே பெண்டாட்டியை தாலி கட்ட சொல்லி கண்ட கண்ட பொண்ணெல்லாம் கட்டி பிடிக்கும் போது இது கண்டிப்பா உறுத்தும் அப்படிங்கிற செய்தியை சொல்லியிருப்பார். அவர்கள் படத்திலே கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று சொல்லலாம், காலம் மாறிவிட்டது. தன் மீது நம்பிக்கை இல்லாதவனை, தன்னை அவமானப்படுத்துகிற கணவனை டைவர்ஸ் செய்து தூக்கி எறிந்துடு என்கிற செய்தியை சொல்லியிருப்பார். சொல்லத்தான் நினைக்கிறேன் என்ற படத்திலே தன்னை காதலித்த மூணு பெண்களும் கிடைக்காத போது அந்த மூணு பெண்களுக்கும் வேறு மாப்பிள்ளையை பார்த்து ஏற்பாடு செய்து கொடுக்கின்ற ஒரு தியாகியாக என்னை அந்த படத்திலே நடிக்க வைத்தார். அக்னி சாட்சி என்ற படத்திலே கணவன் மனைவிக்கிடையே உள்ள கவித்துவமான காதலை சொல்லியிருப்பார். சிந்து பைரவி, சிந்து பைரவி படத்திலே கர்நாடக சங்கீதம் என்பது கொண்டாடக்கூடியது மட்டுமல்ல, அதே போல கொண்டாட வேண்டியது நாட்டுப்புற பாடல் என்று சொல்லியிருப்பார். இளையராஜா அவர்களும் ஜேசுதாஸ் அவர்களும் சங்கீதத்தை கரைத்து குடித்தவர்கள். கர்நாடக சங்கீதம் என்றால் அரிச்சோடையே தெரியாதவன் நான். அந்த ஜே கே பி பாத்திரத்தை எனக்கு கொடுத்து அதை நடிக்க வைத்தார். சிந்து நினைவிலே ரோட்டில் அப்படியே தண்ணி போட்டு தடுமாறி வந்து கொண்டிருப்பேன். ஏத்தாப்புல ஒரு சபா, அங்கே ஒரு பேனர் வச்சிருப்பாங்க, உள்ள ஒரு வித்வான் பாடிட்டு இருப்பான்.
ஜேகேபி தடுமாட்டி உள்ள போய் உட்காருவாரு. அவன் பாடுற ராகம் தர்பார் ராகம் தப்புன்னு தெரியும். படாருன்னு எழுந்திருப்பான். என்னையா பாட்டு பாடுற, என்ன பாட்டு, ஜலதோஷம் முடிச்ச மாதிரி ஜீவனே இல்லாம என்ன பாட்டு இது? புலிநகை ஜெயின் போட்டவெல்லாம் ஜேகே பாட முடியுமா? பட்டு ஜிப்பா, பத்து பேருக்கு மோதிரம், வெளியில ஆயிரம் கட் அவுட். இந்த தர்பார் கொண்டு குறைச்சிடல. தர்பார் ராகமா பாடுற நீ, நான் பாடி காட்டவா? ரீ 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 ரிசரி பமரி கக்கா ரிச ரீ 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 தனிச பதனி சரி மப தனிச தனிப ரிச சதா ரிம ரிம பதனி ரி மப தனி பதனி சரி சதனி மபரி கக்கா ரிச சா சா சசரிம பதனி சரி ரிரிம பதனி ச மபதனி சரி ரிச ரிசரி கக்கா ரிச ரிச பமரி கக்கா ரிச லோச்சனா. அப்படி பாடு, அதான் தர்பார் ராகம். ஒரே ஷாட்ல இது எடுத்தார். படப்பிடிப்பில் இருந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் அத்தனை பேர் கைதட்டினாங்க. தமிழ்நாடு பூரா அந்த கைதட்டல் ஒன்று கிடைக்கும் சொன்னார். அந்த கைதட்டலை நான் பெற்றேன். அப்படி படத்துக்கு படம் வித்தியாசம் சொன்னவர் கேபி அவர்கள். கேபி அவர்கள் வாழ்க்கையே ஒரு வரலாறு. அந்த வரலாற்று நாயகனுக்கு என்னுடைய நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த உருவத்திலிருந்து இப்படி ஒரு குரல் என்று நம்ப முடியாத உச்சங்களை தொடுகின்ற குரலுக்கு சொந்தக்காரர் என்றும் இளையவர் எஸ்பிபி இப்போது பேசுவார்.
மனதில் உறுதி வேண்டும் படம் மூலமாக உங்களுக்கு நடிகனாக அறிமுகமானது அவர் கையால் தான். நான் சிகரம் படத்தில் என்ன ஹீரோவை போட்டு இந்த உடம்புல ஒரு அழகான படம் எடுக்க வச்சு அதுக்கு என்னால் மியூசிக் பண்ண வச்சார். அது மட்டுமே இல்லாமல் தமிழில் அவர் இயக்கிய படங்களில் பெரும்பாலாக ஒரு தொண்ணூறு சதவீதம் அழகான பாட்டுகள் நான் தான் பாடிருந்தேன்னு பெருமையாக நான் சொல்லுகிறேன். அவருக்கு ஒரு சின்ன பல்லவி பாமாலை மட்டும் நான் கொடுக்க நினச்சிருக்கேன். இதுக்கு மிஞ்சி என்னால் பேச தெரியாது. கேளடி கண்மணி பாடகன் சங்கதி, நீ இதை கேட்பதால் நெஞ்சிலோர் நிம்மதி. ஆ நாள் முழுதும் பார்வையில் நான் எழுதும் ஓர் கதையை உனக்கென நான் கூற, மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? எண்ணம் கன்னி பாவையின்றி ஏழு ஸ்வரந்தான் பாடுமோ? பெண்மையின்றி மண்ணில் இன்பம் ஏதடா? ராகங்கள் பதினாறு உருவான வரலாறு நான் பாடும் போது அறிவாயம்மா. பல நூறு ராகங்கள் இருந்தால் என்ன, பதினாறு பாட சுகமானது. ராகங்கள் பதினாறு உருவான வரலாறு நான் பாடும்போது அறிவாயம்மா. சிப்பி இருக்குது முத்தம் இருக்குது திறந்து பார்க்க நேரமில்லடி ராஜாத்தி.
சிந்தை இருக்குது சந்தம் இருக்குது கவிதை பாட நேரம் இல்லடி ராஜாத்தி. சந்தங்கள் நீயனா சங்கீதம் நானாவேன். வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, விண்ணிலே பாதையில்லை உன்னை தோட ஏணி இல்லை. என்ன சத்தம் இந்த நேரம் குயிலின் மொழியா, என்ன சத்தம் இந்த நேரம் நதியின் ஒலியா, கிளிகள் முத்தம் தருதா அதனால் சத்தம் வருதா, அடடா கனா காணும் கண்கள் மெல்ல உறங்காதோ பாடல் சொல்ல, நிலா கால மேகம் எல்லாம் உலா போகும் நேரம் கண்ணே, உலா போகும் நேரம் கண்ணே. வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா, தேன் நிலா எனும் நிலா என் தேவியின் நிலா, நீ இல்லாத நாளெல்லாம் நான் தேய்ந்த வெண்ணிலா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை, இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று. இது மட்டும் இல்லாம நான் ஹிந்தியில முதல் முதலாக பாடுறதுக்கு காரணம் அவரேதான். तेरे मेरे बीच में, तेरे मेरे बीच में कैसा है ये बंधन अनजाना, मैंने नहीं जाना तूने नहीं जाना. एक डोर खींचे दूजा दौड़ा चलाए, कच्चे धागे में बंधा चलाए, ऐसे जैसे कोई हो, ऐसे जैसे कोई दीवाना, मैंने नहीं जाना तूने नहीं जाना.
காதல் ரோஜாவே எங்கே நீ எங்கே, கண்ணீர் வடியுதடி கண்ணே, கண்ணுக்குள் நீதான் கண்ணீரில் நீதான், கண்மூடி பார்த்தால் நெஞ்சுக்குள் நீதான், என்னானதோ ஏதானதோ சொல் சொல். தமிழ்நாடு மட்டுமே இல்ல, நம்ம நாடெல்லாம் கர்விக்கத்தக்க ஒரு பெரிய பெரிய இயக்குனர் திலகம், இயக்குனர் சிகரம். அவர்கிட்ட வேலை பார்த்தது நான் ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன். நன்றி, வணக்கம்.
முத்துக்குளிக்க வாரியலா அப்படின்னு அன்னைக்கு தூத்துக்குடி தமிழ்ல பேசினதிலிருந்து படிச்சவர் பண்டிதர் மகான் உங்க வாயிலிருந்து இந்த வார்த்தை வரலாமா அப்படின்னு உன்னால் முடியும் தம்பியில கேட்ட வரையில் ஆச்சியும் பாலச்சந்தரும் இணைந்து பணியாற்றிய சகாப்தத்தின் இனிய நினைவுகளை நம்மோடு பங்கு போட்டுக்கொள்ள வருகின்றார்.
கேபி அவர்களை பற்றி எவ்வளவோ பேச வேண்டும். அவர் வசனகர்த்தா மட்டுமல்ல, ஒரு டைரக்டர் மட்டுமல்ல, கலைஞர் மட்டுமல்ல, மகா ரசிகன். அவர் மிக மிக பெரிய ரசிகன், அப்படித்தான் நான் சொல்லணும். நான் முதன் முதலில் அவரோட எதிர்நீச்சல் படத்துல நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன். அவங்க படத்துல, அவருடைய படத்துல நான் ஆறு படங்கள்ல ஆக்ட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு படத்திலையும் ஒவ்வொரு வித்தியாசமான கேரக்டர்கள்ல என்னை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். தில்லானா மோகனாம்பாள் தான் எனக்கு ஒரு நல்ல பேரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நான் ஒரு comedy கதாநாயகியாக இருந்த, ஒரு நகைச்சுவை நடிகையாக இருந்த என்னை உன்னால் முடியும் தம்பி என்ற படத்தில் மிக ஒரு அருமையான கமலஹாசன் அவர்களுடைய அண்ணியாராக எனக்கு ஒரு கதாபாத்திரத்தை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அதை என்னால் மறக்கவே முடியாது. முதல் நாள் ஷூட்டிங்ல பாலச்சந்தர் சார் சொல்றாங்க, மனோரமா இந்த படத்துல ஒரு இடத்துல கூட மனோரமா நான் பார்க்க கூடாது, மனோரமாவை நான் பார்க்க கூடாது, அந்த அண்ணியா தான் நீ வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவர்கள் சொல்லிக் கொடுத்ததைத்தான் நான் செய்தேன். நவக்கிரகம் என்ற ஒரு நாடகம் உங்களுக்கெல்லாம், நீங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்க, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்காது. அந்த நாடகம் மேடையிலே அப்போல்லாம் நாடகம்தான் ஒரு பொழுதுபோக்கா இருந்த காலகட்டம் அது. அந்த நாடகத்துக்கு நாங்கள் எங்கெங்கேயோ போய் நடிச்சிருக்கோம். மிக அருமையா நானும் நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களும் ஜோடியாக நடிப்போம். முதல் நாள் அந்த நாடகம் அரங்கேற்றானது அந்த மயிலாப்பூர் ஃபைனான்ஸ் கிளப்ல. நாடகம் முடிஞ்ச உடனே எல்லாரும் வந்து, ரசிகர்கள் எல்லோருமே வந்து உள்ள வந்து பாலச்சந்தர் சாரை ரொம்ப அருமையா இருக்குது, ரொம்ப பிரமாதமா இருக்கு அப்படின்னு ரொம்ப பாராட்டினாங்க. ஆனா அப்போ மனோரமாவை கூப்பிடு அப்படின்னு சொன்னாரு. நான் அந்த வழியா அப்போ வந்தேன்.
எல்லார்கிட்டையும் சொன்னாரு, அந்த வாழ்த்தெல்லாம் இந்த மனோரமாவுக்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. அந்த ஒரு வார்த்தையை என்னால மறக்கவே முடியாது, மறக்கவே முடியாது. என் வாழ்நாள் உள்ளளவும் அதை என்னால மறக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு ரசிகர் அவர். என்னை எந்த அளவுக்கு உயர்த்தி காமிக்காருன்னு அதுக்காக நான் உங்கள்கிட்ட சொல்றேன். நன்றி, வணக்கம்.
K. Balachander அவர்களை கமல் சார், ரஜினி சார் இந்த மாதிரி பெரியவங்க மட்டும்தான் வாழ்த்தணுமா? கேலரியில் உட்கார்ந்திருக்க ரசிகர்கள் நீங்களாம் வாழ்த்த வேண்டாமா? அந்த அந்த குறையை தீர்க்கறதுக்காக தான் என்ன பேச சொல்லியிருக்காங்க. உங்க சார்பாக தான் இப்ப நான் பேச போறேன். சபைக்கு என் வணக்கம். சபைனா நிறைய மனிதர்கள், நிறைய திறமைகள் குழுமி இருக்கிற ஒரு இடம். அந்த மாதிரி தனக்குள்ள நிறைய திறமைகளை ஒரு பெரிய மகா சபை, வெளியில பார்த்தா ஒரு தனி மனிதனா இருக்கிற திரு K. Balachander அவர்களே, அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். ஆல்பபெட்ல வந்து ஏல இருந்து ஆரம்பிச்சு இசட் வரைக்கும் பார்த்தோம்னா அந்த இருபத்தாறு எழுத்துல ரெண்டே ரெண்டு எழுத்தை தவிர மீதி இருபத்தி நாலு எழுத்துக்கும் அந்த ரெண்டு எழுத்தை பார்த்தா பொறாம பெருமை. அந்த ரெண்டு எழுத்து கே பி. அந்த கேபிட்டல் லெட்டருக்கு வந்து என்ன மாதிரி ஒரு ஸ்மால் லெட்டர் என்ன மாதிரி அவருக்கு வந்து மரியாதை செய்யலாம்னு யோசிச்சு பார்த்தேன். இந்த ஃபிலிம்னால ஆன ஒரு மாலையை அணிவிக்கிறது தான் சரியான மரியாதையா இருக்கும்னு நினைச்சேன். இந்த ஃபிலிம்ல இருக்கிற இந்த ஃபிலிம்ல இருக்கிற ஒவ்வொரு ஃப்ரேமும் திரையுலக சேர்ந்த எல்லாருடைய வாழ்த்தும் வந்து இதுல கோத்து நான் அவருக்கு வந்து அணிவிக்க போறேன். அணிவிச்சுட்டு வந்து பேசுறேன். நான் வந்து கேபி சார்கிட்ட ஒர்க் பண்ணலையே தவிர, அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணலையே தவிர, அவர் என்னுடைய மானசீக குரு. அவர்கிட்ட வந்து நான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். அதில் ஒன்று, மேடையில் போனதுக்கு அப்புறமேல மைக்குக்கும் வாய்க்கும் நடுவில் என்ன சண்டை வருதோ அந்த சண்டை தான் பேச்சுங்கிற மாதிரி இல்லாமல் வரும்போதே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவார், நான் என்ன பேச போறேன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இப்போ நானும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கேன். கேபி சாருக்கு வந்து Tamil சினிமாவில் சினிமா உலகத்தில் இருக்க மரியாதை வேறு யாருக்குமே இல்லை. அவ்வளோ பெரிய மரியாதை அவருக்கு உண்டு. அவர் எல்லாருமே வந்து ஒரு பாடப்புத்தகம், பள்ளிக்கூடம், பல்கலைக்கழகம் அப்படிலாம் சொல்லுவாங்க. நான் சொல்கிறேன், அவர் சரியான ஒரு குப்பை தொட்டி, டஸ்ட்பின். டஸ்ட்பின்னா வந்து இந்த மாதிரி டேபிள் கடியில் நம்ம ஏதாவது எழுதி கசக்கி கிறுக்கி போடுவோம்ல, அந்த பேர் தான் டஸ்ட்பின். ஆனால் என்ன மாதிரி ஆட்கள் வந்து கிறுக்கல்களை கூட புத்தகம்னு சொல்லிட்டு போட்டு பெருமைப்பட்டுக்கிற ஆட்கள். ஆனால் கேபி சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு சீரியல், அதில் ஒரு எபிசோடு இன்னைக்கு ஷூட் பண்ணணும்னா அந்த ஒரு சீனுக்காக ஒரு பத்து விதமாக எழுதி பார்ப்பார், பத்து விதமாக டைலாக் எழுதுவார். அது ஒன்றை மட்டும் ஷூட் பண்ணிட்டு மீதி ஒன்பது விஷயத்தையும் உள்ளுக்குள்ளேயே கசக்கி உள்ள தூக்கி போட்டுக்குவார். அப்படி பார்த்தா நீர்க்குமிழியிலிருந்து இந்த பார்த்தாலே பரவசம் வரைக்கும் ஒவ்வொரு படத்துக்கும் எத்தனை ஸ்கிரிப்ட், அந்த எத்தனை ஸ்கிரிப்டுக்கு மாறுபட்ட விதமாக எத்தனை விதமாக அவர் எழுதி எல்லாத்தையும் கசக்கி உள்ள தூக்கி போட்டிருப்பாரு. அவ்வளவு விஷயங்களை உள்ள தூக்கி போட்டிருக்கிறனால தான் நான் வந்து அவரை வந்து குப்பை தொட்டின்னு சொன்னேன்.
இப்போ அந்த குப்பை தொட்டியில் அப்படியே உள்ள இருந்து தோண்டி பார்த்தோம்னா இன்னொரு எட்டு நேஷனல் அவார்டு, இன்னொரு பதினோரு ஸ்டேட் அவார்டு வாங்குற அளவுக்கு பிரமாதமான படைப்புகள் வந்து உள்ள அடங்கி இருக்கும். அவர் ஒரு சரியான அவசர கொடுக்க, அவசர கொடுக்கன்னா இருபது வருஷத்துக்கு அப்புறம் எடுக்க வேண்டிய படத்தை இப்போ எடுத்துருவாரு. அதே மாதிரி யார் ஒரு நல்ல படம் எடுத்தாலும் நல்ல ஒரு படைப்பை கொடுத்தாலும் அவசர அவசரமா ஓடி போய் பாராட்டுற முதல் ஆள் இவராக தான் இருப்பாரு. அது பாரதி ராஜாவா இருந்தாலும் சரி, பாலாஜி சக்திவேலா இருந்தாலும் சரி, முதல்ல போய் பாராட்டுற அஞ்சரை மணிக்கெல்லாம் காலங்காத்தால போய் கை கொடுக்குற ஒரு ஆசாமி இவராக தான் இருப்பாரு. படம் பார்த்துட்டு கூட ஃபோன் பண்ணி சொன்னார், குடைக்குழி மழையை பார்த்துட்டு எங்க இருந்தோ ஃபோன் பண்ணாரு, தியேட்டர்ல போய் படம் பார்த்தேன்னு அண்டர்லைன் பண்ணாரு. அதாவது நான் விசிடியில் பார்க்கல, தியேட்டரில் தான் பார்த்தேன்னு சொல்லிட்டு அவர் சொன்னார், நான் வந்து நான் உன்னை பார்க்கணும் ஏன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், நான் வந்து உங்களை பார்க்குறேன் சார், எவ்வளோ நேரம் என்னோட எவ்வளோ நேரம் நீ என்னோட இருப்ப அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஒரு மணி நேரம் உங்களோட இருக்கேன், எனக்கு பத்தாதியா, ரெண்டு மணி நேரம் நீ என் கூட இருக்கணும், அந்த படத்தை பற்றி நான் நிறைய பேசணுன்ட்டு ஒரு சின்ன பிள்ளை மாதிரி கையை பிடிச்சிக்கிட்டு அது எப்படியா பண்ண, இது எப்படியா பண்ணேன்னு சொல்லிட்டு அந்த ஆர்வம் வந்து இன்னும் குறையாத ஒரு அவசர கொடுக்கை. பாலச்சந்தர் சார்கிட்ட வந்து என்ன மாதிரி ஒரு ஆயிரம் பேர் போய் வாய்ப்பு கேட்டிருப்போம். அதுல பொறுக்கி எடுத்து ஒரு அறுபத்தோரு பேர் பொறுக்கி எடுத்து ஒரு அறுபத்தோரு பேர், இவர் கமலஹாசன், இவர் ரஜினிகாந்த், இவர் ஸ்ரீதேவின்னு சொல்லிட்டு ஒரு அறுபத்தோரு பேரை செலக்ட் பண்ணியிருக்காரு. அவருடைய அலுவலக ரூம்ல போய் பார்த்தோம்னு வச்சுங்களேன், திருட வீட்டுல எல்லாம் வந்து இது வசந்த பவனில் திருடியது, இது துர்கா பவனில் திருடியதுன்னு போட்டிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கப்பு. அதில் பார்த்தா இது நேஷனல் அவார்டு, இது ஸ்டேட் அவார்டுன்னு சொல்லிட்டு மானாவாரி கிடைக்கும் ஒரு காயலாங்கடை மாதிரி. இவர் சினிமாவுக்கு வந்த புதுசுல சிவாஜி எம்ஜிஆரையும் பார்த்தீங்கன்னா கொடி கட்டி பறந்தாங்க, முடிசூடா மன்னர்கள். இவர் தன்னுடைய திறமையை தன்னுடைய சுயத்தை மட்டும் தான் நம்பினாரே தவிர சிவாஜி வீட்டு கதவியோ எம்ஜிஆர் வீட்டு கதவியோ முட்டாத ஆள். எதிர்நீச்சல் படத்துல பார்த்தீங்கன்னா நாகேஷ் சார் வந்து மேஜர் சுந்தரராஜன் காலில் விழுந்து என்னை வாழ்த்துங்கன்னு. அவர் அப்படியே முறைச்சிட்டு நிற்பாரு. பட்டவா ராஸ்கல் போடானா சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லுவாரு. அதாவது பிரயோகிக்கிற வார்த்தை முக்கியமே இல்லை, அதுக்குள்ள ஊடுருவுற அன்பு தான் முக்கியங்கிற மாதிரி அந்த சீனை கூட நான் அவர்கிட்ட தான் எடுத்தேன். ஸோ அந்த மாதிரி நான் பிரயோகிச்ச வார்த்தைகள் தப்பா இருந்தா கூட அதுக்குள்ள இருக்கல நான் அவர் மேல வச்சிருக்க மரியாதை மிகப்பெரிய விஷயம். ஒரு சாதாரண மனுஷனை வாழ்த்தும் போது நல்ல வார்த்தை கூட கெட்ட வார்த்தை ஆயிடும். ஆனா ஒரு சகாப்தத்தால மட்டும்தான் ஒரு கெட்ட வார்த்தைக்கு கூட புது புது அர்த்தங்களை கொடுக்க முடியும். அடுத்த ஜென்மத்துல நான் வந்து பாலச்சந்தர் சார் மாதிரி ஒரு பெரிய டைரக்டர் ஆகணும்னு எனக்கு ஆசை இல்லை. ஆனா பாலச்சந்தர் சார் வந்து பாலச்சந்தராகவே இருக்கணும், நான் மட்டும் அனந்துவா பிறக்கணும். மிஸ்டர் அனந்தகுரு அவர் எப்படின்னா, மிஸ்ஸஸ் ராஜம் பாலச்சந்தரை விட மிஸ்டர் பாலச்சந்தருக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பர். அதனால தான் அவருக்கு அவ்வளோ நெருக்கமாக இருக்கிறதுக்காக தான் நான் அனந்துவா பிறக்கணும்னு ஆசைப்பட்டேன். இப்படிப்பட்ட ஒரு மகா மேதையை வாழ்த்துறதுக்கு எனக்கு வயசு இல்லை. அதனால திரு அனந்த அவர்களின் அறிவார்த்தமான ஆத்மா ஆத்மார்த்தமாக வாழ்த்தும். நன்றி, வணக்கம்.